எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபஞ்சதேவி தாரணி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து ஆதிபராசக்தியை உனக்குள்ளே நீ உணர்ந்து விட்டால் பகுதி மூணு பார்ட் த்ரீ வீடியோ இருக்கிற கண்டென்ட்ஸு இன்றைக்கி என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நேற்று போஸ்ட் அப்லோட் பண்ணியிருந்த பார்ட் டூ வீடியோவில் வந்து எதில் நம்ம முடிச்சிருந்தோம் லாஸ்ட்டாக அப்படின்னா, அதாவது ஒரு சாமி இந்த உலகத்தில் எல் மனுஷனாக எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதில் சில நேரம் மனுஷங்களால் எந்த ஒரு கொடுமையும் தட்டி கேட்க முடியாமல் கைவிடப்படுற ஸ்டேஜுக்கு இந்த உலகம் போகும்போது மனுஷங்களில் இருக்கிற யாரோ ஒருத்தவங்க தனக்குள்ள அந்த பவரை வந்து அதிகமாக ரியலைசேஷன் பண்ணும்போது இன்னொருத்தராக சேஞ்ச் ஆகுறாங்க. அதுதான் சாமி அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது கடவுள் தான், நம்ம எல்லாரையும் படைத்த கடவுள் அவங்களுக்குள்ளே இறங்குறாங்க, சரிங்களா? அப்படி மாறுறவங்க தான் சாமி. அப்போ சாமின்னு ஒன்று கிடையாது, நம்மளா அப்படி மாறிடுறோம் அப்படி கிடையாது. நம்மளா மாறணுன்னா அது அதோட இம்பேக்டுன்றது ரொம்ப கம்மி. கடவுளே வந்து இறங்குறது வேற, நம்மளா அப்படி மாறிக்கிறது வேற, சரிங்களா? கடவுளே வந்து இறங்கிட்டாங்கன்னா அது வந்து காலங்காலமாக அவங்களுக்கு வந்து கோவில் கட்டி கும்பிடுவாங்க. அவங்களுடைய வரலாறு என்றைக்குமே அழியாமல் பாதுகாத்துட்டே வருவாங்க. நம்மளா மாறிக்கிறது அது வந்து கொஞ்ச நாளைக்கு அதை பற்றி பேசுவாங்க, அப்புறம் அது இல்லாமல் போயிடும் அந்த இம்பேக்ட் அப்படின்றது. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி தான் இப்போ எல்லாரும் சாமின்னு சொல்கிறாங்களே, சாமின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் இப்போ அந்த அந்த ஒரு ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அவங்களா அப்படியே மாறிக்கிறது. இருக்கிற சுற்றி அவங்களுக்கு ஏதாவது நிறையா கொடுமைகள் நடந்திருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு தட்டி கேட்க முடியாமல் உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சு அடக்கி வச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆயிரும். அப்படி எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும்போது இன்னொரு கேரக்டர், அவங்களுக்கே தெரியாத ஒரு கேரக்டராக அவங்க சேஞ்ச் ஆகுவாங்க, சரிங்களா? அது வேற. அது மாதிரி யார் வேணாலும் ஆக முடியுன்றத சயின்ஸ் சொல்லுது. அதுக்கு பேர் மல்டிபிள் பர்சனாலிட்டி. அது யாருக்கு வேணால் எப்போ வேணால் வரும். அவங்களுடைய சுச்சுவேஷன் தான் அவங்கள அப்படி சேஞ்ச் பண்ணுதுன்னு. சும்மா ஒருத்தன் இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை, அவனுக்கு வந்து அப்படி வராது, அவனுக்கோ அவளுக்கோ. ஆனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்க தான் அப்படி மல்டிபிள் பர்சனாலிட்டி இன்னொரு ஒரு கேரக்டராக அவங்களுக்கே தெரில, நான் இந்த இதெல்லாம் நான் தான் பண்ணனா அப்படின்னு அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு சேஞ்ச் ஆகுற ஒரு கேரக்டராக மாறுறது வந்து எப்போ நடக்கும்னா, நிறைய பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில் சந்திச்சிருப்பாங்க. எல்லாத்துலேயும் இருக்கிற கொடுமைகளை அடக்கி வெளியில் கேள்வி கேட்க முடியாமல், கேள்வி கேட்டும் பதில் கிடைக்காம அடக்கி வச்சு அடக்கி வச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும்.
அப்படி மாறுறத எல்லாரும் என்ன அவங்களே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் தான் சாமி போல், நான் தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் காப்பாற்ற வந்திருக்கேன், அந்த ரேஞ்சுக்கு இறங்கிடுறது. ஆனால் அவங்க ஆக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது. இப்போ அவங்க சொல்கிறாங்க, சரி நீங்கள் சாமின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இந்த உலகத்துக்கு சொற்பொழிவாற்றுங்க, நிறைய பேரை சீர்திருத்தம் செய்யுங்க, அப்படி செஞ்சுக்கிட்டு நீங்கள் சாமின்னு சொன்னால் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா நம்மளையெல்லாம் படைத்த கடவுளாக நம்மளே உணர்றனால உணர்றத கடவுள் வந்து நல்ல விஷயமா தான் பார்ப்பாங்க. ஏய் நான் தாண்டா சாமி, நீ என்னடா நான் நான் சாமின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து யாரையும் அப்படி என்ன சொல்கிறது தட்டி கழிக்க, யாரையும் அப்படி வந்து தப்பாக நினைக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து யார் ஃபஸ்ட்டு ஹீரோ ஹீரோயின்? அவங்க அப்பா அம்மா. சரிங்களா? எல்லா குழந்தைங்களுக்கும். அப்போ அவங்க அப்பா மாதிரி ஒரு குழந்தை, இப்போ என்னோடய ஃபேமிலியில எடுத்துக்கோங்களேன், என்னோடய அப்பா வந்து போலீஸு. சரிங்களா? அப்போ நான் குழந்தையா இருக்கும்போது என்னெல்லாம் பார்த்துருப்பேன், எங்கள் அப்பா போலீஸு, அவர் வந்து சொசைட்டிக்கு ஒரு ஹீரோ மாதிரி, மற்ற எல்லாரோடைய அப்பாவோட என்னோடய அப்பா வந்து ஒரு ஹீரோ மாதிரி. அப்போ அதில் அவருடைய அடையாளமாக நான் எதெல்லாம் பார்த்துருப்பேன், அவருடைய தொப்பி, கையில் இருக்கிற அந்த லத்தி, அவங்க போட்டிருக்க அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸு, மற்ற எல்லாரையும் விட இது வந்து ஒரு வித்தியாசத்தை காட்டுது. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே இந்த ட்ரெஸ் அவங்களுடைய அடையாளம், இதை பார்த்தாலே சொசைட்டியில் எல்லோரும் பயப்படுறாங்க, தப்பு பண்ணுறவங்க, நல்லவங்களுக்கு அவங்க மேலே ஒரு மரியாதை வருது. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம் சுற்றி. நான் ஒரு குழந்தையா இருக்கிறேன், அப்போ நான் என்ன பண்ணுவேன், எங்கள் அப்பா இப்படிலாம் இருக்கிறாரு, இதனால நான் ஒரு குழந்தை, அப்போ அப்படி தான் இருப்பேன், இப்படிலாம் இருக்கிறாரு, அதனால இது மாதிரி நானும் அவர் மாதிரியே அவருடைய ஆக்ஷன்ஸ்லாம் நான் கவனிக்கிறேன், அவர் மாதிரியே பேசுகிறது, அவர் மாதிரியே பிஹேவ் பண்ணுறதெல்லாம் நான் பண்ணேன்னா எல்லாரும் எங்கள் அப்பா மாதிரியே எல்லோரும் என்னையும் மதிப்பாங்க. வெளியில் நான் போனேன்னா இந்த போலீஸ் மாதிரியே இந்த பிள்ளை பண்ணுது, அப்போ போலீஸ்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதைலாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போர் அடிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவேன், நான் இல்லை போலீஸுடைய எந்த குழந்தையா இருந்தாலும் அதுதான் பண்ணும். அவங்களுடைய தொப்பி அவங்களுக்கே தெரியாமல் திருடிட்டு போய் அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அந்த தொப்பி, ஆனால் அவங்களுடைய ஷர்ட்டில் நம்ம எடுத்து போட முடியாது, அந்த அந்த அளவுக்கு நமக்கு அது வந்து பத்தாது. ஆனால் அந்த தொப்பியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், தொப்பியை போட்டுக்கிட்டு கையில் அந்த லத்தியெல்லாம் எடுத்து வச்சுட்டு, என் எப்போ பார்த்தாலும் லத்தியெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க, என்றைக்காவது கொண்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நைட் டியூட்டி இருக்கும்போதெல்லாம் அவசரத்துக்கு கொண்டு வந்து அவங்க ரூமில் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு திருட்டுத்தனமாக அதை போய் திருடிட்டு வந்து கண்ணாடி இருக்கிற ரூமுக்கு போயிடுவேன். போயிட்டு அந்த தொப்பி அந்த லத்திலாம் வச்சுக்கிட்டு நான் தான் போலீஸ், நான் தான் எங்கள் எங்கள் அப்பா மாதிரியே பேசுவேன், எங்கள் அப்பாவோட பேர் சொல்கிறது, அதெல்லாம் ஒரு ஆக்ஷன் செஞ்சு பார்ப்பேன். யாராக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், எங்கள் அப்பா தான் எனக்கு ஹீரோ, எங்கள் அப்பா மாதிரி இருக்கணும். அவங்க வந்து சொசைட்டியில் நல்ல பேர் எடுக்கிறாங்க அப்படி இருக்கிறனால, அப்போ அவங்கள மாதிரியே நானும் இருந்தேன்னா எனக்கும் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து என்கிட்ட ஒரு நல்ல இம்பேக்டை ஏற்படுத்துகிறாங்க. நான் எங்கே போனாலும் எங்கள் அப்பாவுக்கு வந்து மரியாதை கொடுக்குறது இதெல்லாம் பார்த்துட்டு நான் இம்ப்ரெஸ் ஆகுறேன். அப்போ அவங்கள மாதிரி இருக்க ட்ரை பண்ணுறேன். இதனால எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்க, ஏன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போய் அந்த மாதிரிலாம் பண்ணல, வீட்டுக்குள்ளேயே சும்மா அதை பார்த்துட்டு அது மாதிரி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது, சும்மா எங்கள் அப்பா கூட விளையாடுறது, அந்த அந்த இதெல்லாம் போட்டுட்டு நான் தான் போலீஸ், நீங்கள் தான் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறது, இதெல்லாம் எல்லாம் போலீஸாக இருக்கிற எல்லா வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் வளர்ந்து வருவாங்க. அப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், அதை பார்த்துட்டு என்னை வந்து கண்டிஷன்லாம் பண்ண மாட்டார். ஏன்னா நான் வெளியே போய் அப்படி பண்ணால் அது தப்பு. போலீஸ் அவருடைய அவருடைய அடையாளத்தை நான் எடுத்துகிட்டு போய் வெளியே காட்டுறது வந்து தப்பு. அதுக்கு வந்து சட்டத்திலே வந்து தண்டனை கொடுப்பாங்க. அவங்க அந்த குழந்தைக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அவங்க அப்பாவை தான் தண்டனை கொடுப்பாங்க. நீங்கள் ஏன் உங்களுடைய குழந்தைங்கள வெளியே விட்டு அரசாங்கத்துக்கு சொந்தமாக இரு அந்த பதவிக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அந்த பத இருக்க வேண்டிய விஷயங்களை குழந்தைங்களுக்கு வெளியே விட்டு ஏன் நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு தான் வந்து தண்டனை கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால வெளியே போய் அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. நாங்களும் பயப்படுவோம், அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஆனால் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு விளாடுவோம். அப்போ நான் என் நான் வந்து எங்கள் அப்பாவுடைய குழந்தை. அப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே பண்ணுறதெல்லாம் என்ன பண்ணுவார்னா ரசிப்பார். கரெக்டு தானே, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படி சொல்ல மாட்டாங்க எந்த அப்பாவும். அப்பா மாதிரியே ஒரு குழந்தை வந்து செ நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்க கெட்ட விஷயங்கள் நான் செஞ்சு காட்டினேன்னா கோவப்படுவாங்க. ஐயோ நம்ம இப்படி இருக்கிறோம், நம்ம பிள்ளை இப்படி மாறிடுச்சேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு நம்மளும் திருத்திக்கணும், நம்ம பிள்ளையும் திருத்தணும்னு சொல்லிட்டு அப்பா அம்மா வந்து கண்டிஷன் பண்ணுவாங்க. அவங்களையும் திருத்திக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம வந்து செ நடித்து காட்டுறோம், அவங்க முன்னாடியே செஞ்சு காட்டுறோன்றப்ப அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா ரசிப்பாங்க. என் பிள்ளை வந்து என்ன மாதிரியே பண்ணுது, அது நான் பண்ணுறத விட என் பிள்ளை பண்ணுறத பார்க்க இன்னும் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி செய்ய விட்டு வேடிக்கை பார்த்து ரசிப்பாங்க. அதே தான் இதை அப்படியே கடவுளுக்கு எடுத்துகிட்டு போங்க. அப்போ கடவுள் தான் வந்து நம்ம எல்லா எல்லாரையும் படைச்சு இந்த உலகத்துக்கு அனு எல்லா உலகத்துக்கும் அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகள் நம்ம. அப்போ அவங்கள மாதிரியே இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணும்போது நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்து நம்ம அதே மாதிரி இருக்கிறதுக்கு நான் தான் கடவுள். அப்போ நான் எங்கள் அப்பா போலீஸாக இருக்கப்போ நான் தான் போலீஸ் அப்படின்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி கடவுளாக இருக்கிறதெல்லாம் நம்ம கோவிலில் இருக்கிற கடவுள் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அது நமக்குள்ள ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் போது, அப்போ இப்படி இருந்தால் தான் இந்த சமுதாயம், இந்த குணங்கள்லாம் நமக்கு இருந்தால் தான் இந்த சமுதாயம் வந்து நம்மளை மதிப்பாங்க, சமுதாயத்தில் மதிப்பாங்க. நமக்கும் அப்போ தான் கொஞ்சம் ஒரு நமக்கே ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா கடவுளுடைய குணங்கள்லாம் நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி சில நேரங்களில் ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகி அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கே தெரியாமல் இறைத்தன்மை நமக்குள்ளே வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம தான் அந்த கடவுள்னே நம்ம நினைக்கிறோம். நான் இத்தனை நாளாக நான் கும்பிட்டுக்கிட்டு இருந்த சாமி என் அப்பா அம்மாவா, சாமியை வந்து என்னுடைய அப்பா அம்மாவாக நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சாமியே நான் தான் சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே உணர்றேன். அப்படி உணரும்போது கடவுள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உண்மையிலே ரசிக்க தான் செய்வாங்க. அவங்கள வந்து முன்னாடி வந்து தரிசனம் கொடுத்து, ஏய் நான் கடவுளாக இருக்கும்போது நீ என்னுடைய குழந்தை, நீ எப்படி நான் என்னுடைய குணங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நீ எப்படி உன்னைய கடவுள்னு சொல்லலாம், நான் தானே கடவுள், நீ எப்படி சொல்லலாம், தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சாமியை தரிசனம் கொடுத்து நம்மளை வந்து கண்டிஷன் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ரசிக்க தான் செய்வாங்க. சரிங்களா? அப்போ நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிறனால எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், நான் தான் கடவுள் நீ சொல்கிறீங்க, யார் வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம், தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஆதிபராசக்தி எனக்குள்ளே உணர்ந்து நானே உங்கள் எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறேன். எந்த ஒரு தப்பும் கிடையாது, எல்லாருமே கடவுள் ஆயிருங்க. ஆகிட்டிங்கன்னா சொசைட்டி கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் தான் கடவுள் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. சரிங்களா? அதை வச்சுக்கிட்டு நான் தான் கடவுள், ஆனால் கடவுளுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையெல்லாம் நீ எனக்கு செலுத்தணும். இப்போ நான் சொன்னேன் இல்லை, இப்போ நான் எங்கள் அப்பா மாதிரி வேஷம் போட்டு வீட்டுக்குள்ளே காட்டுறனால எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த வேஷத்தை நான் வெளியே போட்டு எங்கள் அப்பாவுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் எனக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் போய் நான் வந்து கட்டாயப்படுத்தி அந்த மரியாதையை, நான் அந்த பதவியில் கிடையாது, அவங்க அதை கஷ்டப்பட்டு அந்த பதவியை அடைஞ்சிருக்காங்க. ஆனால் நான் ஒன்றுமே பண்ணாமல் அந்த வேஷத்தை மட்டும் போட்டு போயிட்டு எங்கள் அப்பா கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொசைட்டியில் இருக்கிற எல்லாரையும் கட்டாயப்படுத்தி அந்த மரியாதையை வாங்கினேன் அப்படின்னா அது என்ன ஆகும்? அது தப்பு தானே. வீட்டுக்குள்ளே நான் வேஷம் போடுற வரைக்கும் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதே நான் வெளியே போ, அதாவது போலீஸ் வேஷம் போடுறேன், அதை வெளியே போயிட்டு அந்த பதவி அந்த பதவியை அவங்க கஷ்டப்பட்டு அடைஞ்சதை நான் வெறும் வேஷம் மட்டும் போட்டு எல்லாருக்கும் எல்லாரும் அந்த மரியாதையை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மிரட்டி வாங்குறது, வாங்கினா அது பெரிய பெரிய தப்பு. அவங்கள பார்த்து இன்னொருத்தவங்க இன்னொரு பக்கத்து வீட்டு குழந்தைய அதே மாதிரி பண்ணும், அந்த குழந்தையும் அதனால என்னாகும், சமுதாயமே பாதிக்கப்படும். நல்ல வழியில் போக வேண்டிய சமுதாயம் கெட்ட வழியில தான் போகும்.
அப்போ கடவுள் நீங்கள் யார் வேணாலும் சொல்லிக்கலாம், உங்களுக்கு அத்தனை உரிமைகளும் இருக்கிறது. சரிங்களா? எல்லாருமே நீங்கள் இந்த உலகத்தில் கடவுள்னு கூட சொல்லிக்கோங்க, தப்பு இல்லை. அதை சொல்லிட்டு நீங்கள் எப்படி வாழ்கிறீங்க, சமுதாயத்தை சமுதாயத்தில் நீங்கள் என்ன இம்பேக்ட் பண்ணுறீங்க? நீங்கள் கடவுள்னு சொல்லி சமுதாய சீர்திருத்தம் பண்ண வந்திருக்கிறீங்க, வெரி குட். யார் வேணால் வாங்க. இந்த கல்கி இதை பற்றிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்கல்ல, நான் தான் கல்கி, இம்மார்டல் ரூலர் வரப்போகிறாங்க, அந்த இம்மார்டல் ரூலர் பேர் கல்கின்னு சொல்லி அவங்களா இப்போ கிளப்பி விட்டாங்க. அதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் வந்து இல்லை. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டு வருஷமாக தான் இம்மார்டல் ரூலர்னு வரப்போகிறவங்கள கல்கின்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. அந்த பேரை வச்சு தான் அவங்கள வந்து வரப்போகிற அந்த இம்மார்டல் ரூலரை வந்து கல்கின்னு சொல்லி தான் நம்ம கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளப்பி விட்டாங்க. அப்போ அதனால சில ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் தான் கல்கி அப்படின்னு சொல்லிட்டு அட்டைப்படம் போட்டு போஸ்டர் போட்டு சமுதாய சீர்திருத்தங்களை பண்ணுறாங்க. பண்ணிக்கட்டும், எந்த ஒரு தப்பு இல்லை. கல்கின்னு சொல்லிட்டு வரட்டும் நிறைய பேர். அதே மாதிரி பெண்கள் நான் தான் அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வர்றாங்க. நானும் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதில் இருக்கிற இவ்வளோ, அதில் நான் தான் அம்மன் சொல்லிட்டு வந்திருக்கிறதுல இவ்வளோ ஒருத்தி தானே, இவன் அவ்வளோ பெரிய ஆளா, அவங்கள விட இவளுக்கு என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. வரட்டும் எல்லாருமே. அதே மாதிரி பெண்கள் எல்லாருமே நான் தான் அம்மன்னு சொல்லிட்டு வரட்டும். ஆண்கள் எல்லாருமே நான் தான் கல்கின்னு சொல்லிட்டு, நான் தான் சிவன், நான் தான் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வரட்டும். எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் அப்படி வர்ற எல்லாருமே வந்து கல்கியாவும் ஆகிட முடியாது, அம்மனா அப்படி வர பெண்கள் எல்லாருமே அம்மனாகவும் ஆகிட முடியாது. நம்ம எல்லாரையும் படைச்ச இறைவன் இறைவி இருப்பாங்க தெரியுமா, அவங்களா யாராலையும் ஆக முடியாது. ஆனால் அவங்கள மாதிரி நம் மாதிரி நம்ம இந்த உலகத்தில் இம்பேக்ட் கிரியேட் பண்ண முடியும் தானே? முடியுமா? அதனால இந்த உலகம் மாறுச்சுன்னா அது நல்ல விஷயம் தானே. அவங்கள மா அவங்கள நமக்குள்ளே உணர்ந்து இந்த உலகத்தை உணர்ந்து அந்த பவரெல்லாம் நமக்குள்ளே ரியலைசேஷன் பண்ணிட்டு, ஏன்னா இப்போ நம்மளுடைய இறைவன் இறைவி நேரடியாக வேஷம் போட்டு இந்த உலகத்தில் எங்கேயும் நம்ம வந்ததை நம்ம பார்க்கல. நம்ம கனவுல பார்த்துருப்போம், இல்லை தியானத்தில் பார்த்துருப்போம். ஆனால் நேரடியாக யாருமே இங்கே பார்க்கல. பார்த்துருந்தாங்க அப்படின்னா வீடியோ எடுத்து எல்லாருக்கும் அமுச்சு விட்டுருப்பாங்க. அதனால எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் யாரும் அப்படி பார்த்ததா சொல்லலை, நேரடியாக வந்து தரிசனம் கொடுத்தது. அப்போ இன்னும் வரலை. அதுக்காக நம்மளை படைச்ச இறைவனே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த நாத்திகவாதிகள்லாம் ஆட்டம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது இப்படியே இருக்காது, ஒரு கட்டத்துக்கு மேலே இறைவன் வந்துருவாங்க. சரிங்களா? அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் இப்போ போயிட்டுருக்குது. சரி, ஓகே. அப்போது நீங்கள் வந்து யாராக வேணால் இறைவனாக உணர்ந்துக்கோங்க, எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றேன். ஆனால் அந்த எல்லாத்தையும் தாண்டி இறை நம்மளை படைச்ச இறைவன் இறைவிக்குன்னு செலுத்த வேண்டிய மரியாதைகள்னு சில விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம இறைவன் இறைவிக்கு தான் செலுத்தணும். அவங்கள நம்ம உணர்றோன்றதுனால நீங்கள் சமுதாய சீர்திருத்தமே பண்ணாலும், நீங்கள் இந்த சமுதாயத்தில் பெரிய அவங்கள நீங்கள் உணர்ந்தீங்கன்றனால இந்த சமுதாயத்தில் நீங்கள் பெரிய ஃபேமஸான ஒருத்தராக இருந்தாலுமே நீங்கள் சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கண்ட்ரோல் கைட்லைன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன் அப்படின்னா அது நம்ம எல்லாரையும் படைத்த இறைவன் இறைவிக்கு மட்டும்தான் அந்த மரியாதைகள் செலுத்தணும். என்னது? பூ போட்டு பூஜைகள் பண்ணுறது, தீப ஆராதனை காட்டுறது, இன்னும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பாதங்களை பூஜை பண்ணுறது, இதெல்லாம் வந்து மனிதர்களுக்கு செய்யக்கூடாது. நீங்கள் கடவுளாகவே உணர்ந்தாலும், நீங்கள் தான் சாமின்னே உணர்ந்துட்டீங்கனாலும், சாமியாக மாறி ஏதாவது தரிசனம் கொடுத்துட்டீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. வேஷம் போட்டு தான் வர்றீங்க, சரிங்களா? சாமியாக உணர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாமியாக மாறிட்டீங்க, பத்து கை பத்து காலோட மா பத்து தலையோட மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணலாம். நீங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் உருவெடுக்கலை. நீங்கள் வந்து மல்டிபிள் பர்சனாலிட்டி, ஒரு பர்சனாலிட்டிலேருந்து உங்களுக்கு சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் கொந்தளிச்சு எழுந்தனால இன்னொரு கேரக்டரை மாறுறீங்க. அப் அதுக்காக வந்து இறைவனுக்கு செலுத்த வேண்டிய கோயிலில் நாங்கள் வச்சுருக்கோம்ல சாமி சிலைகள், அந்த சாமி சிலைகளை வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து சாமி இப்போ நேரடியாக இல்லை, அதனால எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தேவைப்படுது, எங்களுக்கு சாமி எனி டைம் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் விரும்புகிறோம். அதனால நாங்கள் கோயிலில் வந்து சாமியை வச்சு சாமி சிலைகளை வச்சு வழிபட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நாங்கள் சாமியாக கன்சிடர் பண்ணுறோம். கன்சிடர் பண்ணிவிட்டு இறைவனே நேரடியாக தரிசனம் கொடுத்தா என்னென்ன மரியாதைகள்லாம் நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் என்னென்ன மரியாதைகளை நாங்கள் இறைவனுக்கு கொடுப்போமோ அதெல்லாம் அந்த கோவிலில் இருக்கிற சாமி சிலைகளுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதை மனுஷனுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறது அது எவ்வளோ பெரிய, நீங்கள் சாமியாகவே உருவெடுக்காமல் இருந்துக்கிட்டு சும்மா சாமியை உணர்ந்தேன்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறவங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறது எவ்வளோ கேவலமான இழி செயல். தப்பு தானே? நீங்கள் சாமியை உணர்ந்தீங்க, தப்பு இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் சாமியாக உணர்ந்ததுக்கு நீங்கள் என்ன வேணால் சமுதாய நான் தான் சாமின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணால் சமுதாயத்தை சீர்திருத்தம் பண்ணலாம். கெட்ட வழியில் போகாமல் நீங்கள் நல்ல வழியில் எல்லா பேரையும் திருத்தலாம். நீங்களும் கெட்ட வழியில் போகக்கூடாது, சுற்றி இருக்கவங்களையும் கெட்ட வழியில் போக விடாமல் திருத்தலாம். என்ன வேணால் பண்ணலாம், நல்லது என்ன வேணால் பண்ணலான்னு சொல்லிட்டேன். ஆனால் இதெல்லாம் நான் பண்ணுறேன், இங்கே வேறு யாரும் பண்ணலை, நான் மட்டும் தான் அதெல்லாம் பண்ணுறேன். அதுக்காக அதையும் தாண்டி இறைவனுக்கு சில மரியாதைகள் நம்ம செலுத்துவோம்ல, அந்த மரியாதைலாம் நீ எனக்கு கொடு, இதெல்லாம் நான் பண்ணுறேன்ல, அந்த சிலை உன்னை வந்து எதாவது பண்ணுச்சா, இல்லை நான் தானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலையில சிலைக்கு இத்தனை நாளாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம், மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்களாம் அப்போ அந்த எல்லாருமே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும். அப்போ அந்த சிலை எதுவுமே பண்ணலை, இவங்க தான் எல்லாத்தையும் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்களுமே ஒரு கன்ஃபியூஷன் ஆகிட்டு வேகமாக ஓடி வந்து சிலைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைலாம் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இல்லை அந்த சிலையே இவங்க இவங்க சாமியாக வந்துட்டாங்க, சிலையிலேருந்து தான் இவங்க எந்திரிச்சு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டு பண்ணுறாங்க. இதெல்லாமே தப்பு. இப்போ நான் ஆதிபராசக்தியாக உணர்ந்தேன். அதுக்காக என்னைய வந்து இது வரைக்கும் யாரும் வந்து பூஜை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு எதுவுமே சொன்னது கிடையாது. அப்படி உணர்ந்ததுக்கு நான் சீர்திருத்தம் தான் பண்ணுறேன் இது வரைக்கும்.
ஆனால் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், ரொம்ப வந்து திமிர்த்தனமாக சில பேர் என்கிட்ட பேசுவாங்க. இந்த உலகம், அதாவது என்னை பற்றி பேச மாட்டாங்க, சாமியை பற்றி பேசுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நானே நேரடியாக ஒரு நாள் வருவேன், அப்போ நீங்கள் வந்து சாமி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக்கப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் நடக்கிறத பார்த்துட்டு சாமி இருக்கா இல்லையா, சாமியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் காலம் உங்களுக்கு எல்லா பதிலையும் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேனே தவிர்த்து நேரடியாக வருவேன் அவ்வளோதான் சொல்லியிருக்கேன். நான் எப்படி வருவேன், நீ வந்து அப்போ எனக்கு பூஜை பண்ணணும், இந்த மாதிரிலாம் யாருக்குமே எதுவுமே சொன்னது கிடையாது. இது வரைக்கும் நான் ஆதிபராசக்தியை உணர்ந்ததுக்கு யாருமே கொண்டு வந்து எனக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுங்க இதெல்லாம் நான் சொன்னது கிடையாது. ஆனால் உண்மையிலே சாமியாக உணர்ந்தவங்களுக்கு சாமி வருதுல்ல, அவங்களுக்குலாம் இப்போ அதை பற்றி பேசுவோம். இப்போ இவ்வளோ நேரம் இந்த டாபிக் முடிஞ்சுச்சு. சாமியாக உணர்ந்தவங்களுக்கு இதெல்லாம் சாமி வரவங்கன்றது வேற, சாமியாக மாறுறதுன்றது வேற. அப்போ இறைவனுக்கு செலுத்த வேண்டிய மரியாதை நீங்கள் அந்த கோவில் சிலைகளுக்கு தான் செலுத்தணும். இல்லை சாமியை உருவெடுத்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி ஒரு மனிதன்லேருந்து வேற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை செலுத்தலாம். ஆனால் சாமியாக மாறி மாறிட்டேன்னு சொல் இன்னொரு கேரக்டராக சேஞ்ச் ஆகுறவங்களுக்கு அதை செலுத்தக்கூடாது. அது மாபெரும் தவறு. அந்த குற்றத்துக்கு நம்ம இந்த உலகத்தில் இருக்க வாழ்க்கையை முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் அடுத்த வாழ்க்கையில் பெரும் தண்டனைகளை நம்ம அனுபவிப்போம். இறைவன் நிச்சயமாக அதுக்கு தண்டனை கொடுப்பாங்க. இறைவனா நீ உணர்ந்துக்கோ, இறைவனா நான் தான் சாமி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதுக்கெல்லாம் இறைவன் நிச்சயமாக தண்டனை கொடுக்க மாட்டாங்கன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் சாமின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க இந்த உலகத்தில், அதை இறைவன் எடுத்து பார்ப்பாங்க. அதில் நீங்கள் சாமின்னு சொல்லிட்டு நல்லதாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சாமின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கெட்ட வழியில் கொண்டு போகிறது, எல்லாரையும் நீங்கள் புகழ் நீங்கள் புகழுக்கு அடிமையாகி சாமிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைலாம் நீங்கள் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி தவறான ஒரு இம்பேக்டை சொசைட்டியில் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தண்டனைகள் அப்படின்றது கொடூரமாக இறைவன் கொடுப்பாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்கணும். இங்கே வந்து இறைவன் பார்க்கல, அதனால் என்ன வேணால் சொல்லிக்கிட்டு ஆடலாம் அப்படி இருக்கக்கூடாது. நான் சொல்லிட்டேன், நீங்கள் சாமின்னு சொல்லிக்கலாம், எந்த ஒரு தவறும் இல்லைன்னு சொல்லிட்டேன். உலகத்தில் இருக்க அத்தனை பேர் சாமின்னு சொல்லுங்கடா. அதுக்கு தான் இந்த வீடியோவே இந்த டாப்பிக்கில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆதிபராசக்தியை நான் உணர்ந்தது மட்டும் இல்லாமல் ஆதிபராசக்தி எல்லாருமே உணருங்கடா. அப்போ இந்த உலகம் வந்து தப்பான வழியில் போகாது, அடுத்த தலைமுறை நல்ல வழியில தான் போகும். சரிங்களா? இந்த உலகம் ஒரு, அதாவது சூரியன் வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. அப்போ இந்த உலகத்தை வந்து முடிச்சாகணும்னு சொல்லிட்டு இறைவன் முடிவெடுத்துட்டாங்க. இறைவன் முடிவெடுக்கிறது இல்லை, இயற்கை வந்து இயற்கையிலே சூரியன் எக்ஸ்பைரி ஆகும் ஆக போகுதுன்னா பூமி எக்ஸ்பைரி ஆகிடும். பூமி அதுக்கு முன்னாடி எக்ஸ்பைரி ஆகி உலகம் வந்து தேய்மானமாகி அழிவு நிலைக்கு போயிடும். உயிர்கள் வாழ முடியாத சூழ்நிலைக்கு போயிடும், தள்ளப்பட்டுரும். அப்போ அதுக்குள்ளே இந்த உலகத்தை ஒரு எண்டு பண்ணணும். இப்படியே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே எத்தனை நாளைக்கு போய்கிட்டே இருக்கிறது? அப்போ எண்டுக்கு வரும்போது பரிணாமத்துடைய வளர்ச்சி வந்து நல்ல முறையில் வந்து சாட்டிஸ்ஃபைடாக எண்டாகும். உலகத்தில் உள்ள உயிர்கள் அத்தனையும் சாட்டிஸ்ஃபைடாகி இறைவனை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா தான் இந்த உலகத்தை வந்து இறைவன் தேய்மானம் அடைஞ்சு இந்த உலகம் அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு ஒரு சூரியனில் சூரியனும் அழிஞ்சு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இன்னொரு ஒரு உலகத்தை மீண்டும் இறைவன் வந்து உருவாக்கி உயிர்களை உருவாக்குவாங்க. எங்கேயுமே சாட்டிஸ்ஃபைடே இல்லாமல் ஒரு கோர நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அப்போ இறைவனே வந்து எல்லாரையும் மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. அப்போ உங்களுடைய அடுத்த பரிணாம வளர்ச்சி என்ன? நீங்கள் வந்து மனிதன் ஆகிட்டீங்க, ஆறு அறிவு வந்துருச்சு. அடுத்த பரிணாம வளர்ச்சி லாஸ்ட்டு தான், லாஸ்ட் எண்ட். அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ பண்ணலாம். Six dimension, seventh sense, eighth சென்ஸில் மனுஷங்க இப்படிலாம் இருப்பாங்க, அப்படி இப்படி. எம்மா தாய்களா, தாய் அப்படிதான் உங்களெல்லாம் சொல்லணும். போதும், நீங்கள் ஆறாம் அறிவு வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு அடுத்து தயவுசெய்து கடவுளாயிருங்க, போதும். நீங்கள் இறைவனாவே உணர்ந்துட்டு அதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பரிணாமம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஆறு அறிவு உணர்ந்துட்டீங்க, அடுத்து நீங்கள் பரிணாம வளர்ச்சியில் அடுத்து முன்னேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி அப்படின்னா தயவுசெய்து இறைவனாக உணர்ந்துருங்க. அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பரிணாமம். அதோட முடிச்சுட்டு போயிருங்க, சரிங்களா? முடிச்சுட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆயிருங்க. நீங்கள் இறைவனாக உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆயிரும், உங்களுக்கு அடுத்து எதுவுமே தேவைப்படாது. இறைவனாக உணர்ந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் சரியாக இறைவனை உணரலைன்னு அர்த்தம். பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய தேவைப்படுதுன்னு அர்த்தம்.
Om Namah Shivaya, Namah Shivaya, Namah Shivaya.